Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி இருபத்தி நாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து ஏ இரு ஒன்ட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிற மாதிரி கதிர்கிட்ட சொல்ல, என்ன நம்மளை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் பேசிட்டு இருக்கா. டேய் நீ ஓவராக பண்ணிட்டுருக்கிற, நான் பேச வந்ததே வந்து சிவா மாமா இருக்கார்ல அவரை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சிவா அவனை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். பார்த்தியா அவனை பற்றி அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையா, எப்படி லிங்க மாமாவை வந்து ஓரங்கட்டி வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி தான் வந்து சிவாவையும் ஓரங்கட்டி வச்சுருக்கிறீங்க, நீங்கள் வந்து பண்ணுறது தப்புப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, சரி அவனுக்கு ஒரு பழக்கமும் இல்லை, அதுவும் குடிகாரன், நார்மலாக குளிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் குடிகாரன்னா நீ யார்றா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் எப்பயாவது குடிக்கிறவன், அவன் எப்போவுமே குடிக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதிர் வந்து பேசிகிட்டு இருந்தான் அப்படின்ட்டு இருக்க. சரி அதெல்லாம் விடு, அவரு ஏதாவது வேலை செய்யணும், அவருக்கு வந்து ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காரை வாங்கி விற்கிற தொழில் அப்படிங்கிறது. நாங்கள் வந்து நானும் என் ஃப்ரெண்டு மாதிரி கொண்டு ஒரு கார் வாங்க போனோம். அந்த இடத்துல எதர்ச்சியாக வந்த அவரு காரை பற்றி இன் அண்ட் அவுட்டு தெரிஞ்சு ரெண்டு லட்ச ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு அந்த தொழில் செட் ஆகும்னு நினைக்கிறேன். அவருக்கு அப்படி ஒரு தொழில் வச்சு தந்துடலாமா அப்படின்னு மாதிரி கேட்க, அதை அவர்கிட்டயே வந்து பேசுகிறாங்க. அவருமே வந்து எக்ஸைட் ஆகுறாரு. ஆனால் மூணு பேரில் எல்லாருமே மூணு பேரும் எக்ஸைட் ஆகுறாங்களே தவிர அவரோட ஒய்ஃபான கலை மட்டும் அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டே இல்லை. அவன் ஏமாந்து தான் போவான், அவனுக்கு ஒரு வேலையும் வராது, அவனால் வந்து ஒரு வேலையை உருப்படியாக செய்ய முடியாதுன்னு நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, பேங்க்கில் லோன் வாங்கி நான் தரக்கு நான் பிளான் பண்ணுறேன், இருபத்தஞ்சு லட்சம் தானே கேட்குறேன், இருபத்தஞ்சு லட்சத்தை நான் வாங்கி தரேன், நீ ஒழுங்காக பண்ணு, அந்த லோனை வந்து நீயே கட்டிக்கோ அப்படிமா சொல்ல, அன்பு இப்படி ஒரு வேலையை செஞ்சதுக்கு ரொம்ப பெருமைப்படுறான். யாருமே என் மேலே நம்பிக்கை வைக்காதப்ப நீ நம்பிக்கை வச்சது ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, நல்லது நீங்கள் நல்லாவே பண்ணுவீங்க அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பயே வந்து அந்த சீனை முடிச்சோடனே அடுத்த சீனே வந்து அவன் வந்து நான் வந்து பேங்க் மேனேஜர் வந்து கால் பண்ணார், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வந்துட்டு பேசணும்னு நினச்சேன், அதனால தான் இப்போ பேசுகிறேன், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, சின்ன சின்ன கார்ஸ் எல்லாம் வந்து லோ ப்ரைஸில் வாங்குறதுக்காக வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்து நல்ல சக்ஸஸ் ஆகும் இந்த பிஸ்னஸ் அப்படிமா சொல்கிறான், பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலையே கலையரசி வந்து அவள் வந்து நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறா. ஏன் அரை சொல்லாவே சொல்லிட்டுருக்கிறீங்க அப்படின்னு ஓப்பனாகவே வந்து அன்பு கேட்டுட்டா. அவன் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுவான் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து அனு இருக்கால, அவன் வந்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறா. சேரன்ட்டு வந்து கால் வருது, நாளைக்கே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அவரோட கால் ஷீட்டை கொடுத்துட்டாரு சேரன் வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாரு. பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படி மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து கேரக்டரே சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் கிடச்சிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி அதையுமே கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறான்ப்பா. கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறாங்களா, ரயான் தான் வந்து சேரனாக பண்ண போகிறாரா இல்லை வேறு யாராவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். நாளைக்கு அந்த கேரக்டரை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்றக்க அவரே பண்ணுறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறத, அவரே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நாளைக்கு ரயான் வரதா சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இதுக்கப்புறமா வந்து கிளைமேக்ஸ்ப்பா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஷோவோட கிளைமேக்ஸு கதிர் வந்து ரூமில் இருக்கிறான். அந்த இடத்துல வந்து அன்பு ரூமுக்கு வரா அப்படின்ட்டு இருக்க அவன் கதிர் வந்து சொல்கிறான், அவனுக்கு இப்படி ஒரு வேலை வந்து பண்ணி கொடுத்துட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவனுக்கு தான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்தது, அதுவும் வந்து ஒரு நாள் நடந்துருச்சு, ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ என்ன ஓவராக அன்பு அன்புன்ட்டு வந்து ரொம்ப வந்து உரிமை எடுத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உரிமை இல்லையா அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உரிமை நான் மட்டும் கொடுக்கல, நீ தானே கொடுக்குற, நீ வந்து உனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா வந்து என்கிட்ட நல்லா பேசுகிறல, இப்போ சிவாவுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்னு ஒன்று நீ வந்து உரிமையாக பேசுகிறல, அந்த மாதிரி தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவளும் யோசிக்கிறா, ஆமால நம்மளும் உரிமையாக தான் பேசுகிறோம் போலயே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கன்னு இருக்க இன்னைக்கு எபிசோட் நல்லாவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது இன்னைக்கு எபிசோட் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.